கிருஷ்ணா மீனாவுக்கும் உனக்கும் எவ்வளவு நாளா பழக்கம் அடிக்க அனுப்பிச்சானா இல்ல மீனாவே நாங்க ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா காதலிக்கிறோம் காதலிக்கிறியா காதல் என்னன்னு தெரியுமா உனக்கு அது கதையில வரும்போது நெஜம் மாதிரி இருக்கும் நடந்தா கதை மாதிரி இருக்கும் மீனாவை யாருன்னு நினைச்சேன் பாயும் பேச முடியாம காதும் கேட்காம அதை வச்சு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே தாங்க முடியாது எங்களுக்குள்ள எந்த விதமான தப்பும் நடக்கலீங்க உங்க ஆசீர்வாதத்தோட மீனாவை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம் தான் ஒவ்வொரு தடவையும் நீ வரும்போது ஏதாவது போதனை சொல்லி என்னை ஏமாத்திடுவேன் இன்னைக்கு நான் சொல்றது நீ கேட்கணும் தம் பிள்ளை எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் பொறுத்துக்குவா

இந்த பக்க என்ன இருக்குது சிங்கம் இந்த பக்க என்ன இருக்குது ஒண்ணு ஒண்ணு சிங்கத்தை பார்க்க முடியுமா இல்ல சிங்கம் ஒன்னு பார்க்க முடியுமா முடியாது இனிமே இதுதான் என்னுடைய வாழ்க்கை நானும் நாணயமா நடந்துக்கிறேன் என்னடா சொல்றேன் அம்மா இவ்வளவு நாள் நீ என்ன காப்பாத்தனியா இல்லையா அதே மாதிரி என்ன நம்பி வந்தவளை நானும் காப்பாத்தணுமா இல்லையா அவ என்ன தெய்வ மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கா அதுக்கு தகுந்தாப்புல அவ கூட வாழ்க்கையை நடத்தி காமிக்கிறேன்னு சொல்லுவேன்

உன் கையால என் நெஞ்ச கொஞ்சம் தடவி கொடுக்கறியா மசால் தோசை ஏதாவது கேளை எனக்கு தினம் ஒரு மழை பூ வாங்கி கொடுத்தீங்களா பைத்தியம் இனிமே என்கிட்ட கேட்டா ரெண்டா கேக்கணும் எனக்கு ஒரு புடவை ரெண்டா கேளு ஒரு வீடு பாசம் அதிகம் அதனாலதான் சொல்றேன் நீ நடத்துற வாழ்க்கை வேற அவ விரும்புற வாழ்க்கை வேற கிருஷ்ணா நீ எந்த பாவத்தை வேணும்னாலும் செய்யி ஆனா பெண் பாவம் பொல்லாததுடா வேணாண்டா மீனாவை அழ வச்சிடாதடா இல்லைங்கய்யா நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா மட்டும் இல்லாம அவளை கவனிச்சுக்கிற சின்சியர் வேலைக்காரனாவும் நான் இருப்பேன்யா உங்க மேல சத்தியமா சொல்றேன் அம்மா வெற்றி ரூபத்திலே குழவி பண்ணிக்க மாப்பி கோ கோபத்துல கண்ணு மன்ன தெரியாம அவளை நான் வீட்டுக்கு வந்துடுறேமா என்ன வந்து கூட்டிட்டு போமான்னு புலம்புறாங்க நாலு மாசம் முழுகதான் இருக்கிறான் ஏதாவது விதமா போச்சுன்னா என்னங்க நீங்க நான் துடிச்சு போய் பழம்புறேன் ஒரு காதலை வாங்கி இன்னொரு காதலை விட்டுறீங்களா ஒரு காதால வாங்கி இன்னொரு காதால ரெண்டு காதாலை வாங்கி வாயால போற மாட்டு விஷயத்துல விட்டு முடியுமா கூப்பிட்டு கொஞ்சம் கண்டிச்சு வைங்க யாரை கண்டிக்க சொல்றேன் மகனா இருந்தா கண்டிக்கலாம் மகனா இருந்தா கண்டிக்கலாம் அவன் பொண்ணோட வைக்க வளர குழந்த அவனுக்கு சொந்தம் அதனால பொண்ணை கூப்பிட்டு கண்டிச்சு பார்த்து ஒண்ணு வேண்டாம் ஒவ்வொரு பெக்க குண்டா என் உயிர் எதுக்காத ஒரு பெரிய மக்கள் குண்டா ஒரு வேலை செய்யறியா நான் கூட்டி ரொம்ப டயர்டா இருக்கேன் என்னையே எடுத்து இந்த மதுரை போடுறேன் நான் எப்பவும் போதையில இருக்கணும் மிஸ்டர் மோகன் குடிக்கிறத விட குளிக்கிறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா யாரு மிஸ்டர் முத்து கிருஷ்ணன் மிஸ்டர் மோகன் இது நீங்க செய்யற வேலையா இது ஆமா நீங்க யாரு இது உங்களுக்கு தேவைதானா ஏற்கனவே ஐயா எச்சலா இருக்காரு இது அவருக்கு தெரிஞ்ச என்ன நடக்கும் என்ன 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 நடக்கும் அவரை எழுதினார் இந்த தலையில மேல இருக்காரு அவர் எழுதினார் இவரால எழுதவும் முடியாது எழுத அழிக்கவும் முடியாது ஆனா அப்படியே எல்லாத்தையும் அழிச்சிடுவேன் என்னது பேரை மானம் மரியாதைய இன்னும் என்ன நடக்கும் அவர்கிட்டயே போய் சொல்லு என்ன விடிய செல்லம்மா வளர்த்த பொண்ணும் செருப்பை இல்லாத காலம் தான் தீரும் இப்ப ஏ அலுவலக அப்பவே எங்க போச்சு புத்தி எல்லா அப்பதி மாதிரியா இவளை நான் வளர்த்தேன்

இருபது வயசுலேயே காதலிச்சா எப்படி காதலிச்சா ஏன் காதலிச்சா நம்ம கிட்ட சொன்னாளா இல்ல காதலின்னு நாம சொன்னா நம்மகிட்ட சொல்லி இருந்தா இவளுக்கு பிடிச்ச பையனா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பையனா கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கலாம் இப்ப சொல்றீங்களே அப்பவே என் சொல்லூர சொல்லு அப்பவே சொன்னதா இல்லையா பையனை பார்த்தா எனக்கு பிடிச்சல கைராத் கேஸ் மாதிரி இருக்கா இவ பைத்தியக்காரனா கெட்டிக்காரனான்னு போக போகத்தான் தெரியும் சொன்னேன் மக செஞ்சா நீ ஆமோதிச்ச அப்பவே இந்த ரெண்டு அரை கொடுத்து வேண்டாம் சொல்லி இருக்கல ஜாயம் இது அவ புருஷ அவளை அடிச்சதே நீ தப்புன்னு சொல்ற நான் ஒன்னு எப்படி நீ அடிக்கிறது உன் அருமை பொண்ணு பாதி தாண்டி டேப்பில நீ கேட்ட இன்னும் பாதி உனக்கு போட்டு காமிக்கல

அவன்தான் சொல்லிட்டான் அடி தீனதையாள் உன்னிய தலையில எழுதல அந்த எழுத்தை எவனால அழிக்க முடியாதுன்னு எனக்கு மட்டுமா சொன்னா பொன்னப்பத்தை அத்தன் அப்பனு நாக்க பிடிக்கிட்டு சாகுற மாதிரி சொல்லிட்டாண்டி போற நேரத்துல என்ன மாதிரி பொண்ணப்ப தப்ப என்ன செய்வீங்க உங்களை கேக்குறேன் என்ன செய்வீங்க குடும்பமான வெளியே போக கூடாதுங்கிறதுக்காக பொண்ணையும் பொண்டாட்டி கட்டி பிடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுவீங்களா இல்ல பொண்ணு விதவியானாலும் பரவாயில்லைன்னு அந்த மாப்பளையா அழுகுறாழுங்க அழுகுறாளுங்க

அண்ணே அண்ணே இப்ப நான் குடியிருக்கிறேன்ல வீடு அந்த வீட்டுக்கு சொந்தக்கார என் தலையை எடுத்துருவே சொல்றான் என்ன துணிச்சல் இருந்தா அவன் இந்த வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கணும் உன் தலைய இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் எடுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் உங்க சார்பா

உடம்புக்கு சுகம் கொடுக்கும் போது நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுடுவேன் நினைச்சியா அந்த பையனுக்கு ஒரு தங்க இருக்காடா அவளுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கானா அண்ணே ஆசைப்பட்டாருன்னு சொல்லி அந்த பொண்ண கூட்டிக்கிட்டு போயி அவ உடம்ப டெவலப் பண்ணிட்டியாமே நான் எப்ப ஆசைப்பட்டேன் நியாயமா கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணுடைய வாழ்க்கையே கெடுத்துட்டியே தொட்ட மேல் கற்ற இருக்கா அது இருக்கு கையால அந்த பொண்ணை தொட்ட கை அம்மா தாயே புண்ணியவதி கையில்லாதவம்மா கருணை வச்சு காட்டு போடுங்கம்மா தாயே நீங்க நல்லா இருக்கணும்மா என்னங்க இது நூறு ரூபா எதுக்குங்க பாவம் குடு கை போயிடுச்சு போனதற்கு அந்த வேதனை தாழ முடியாம அழுகுற சோ உம் வா Sách của nhiệm vụ của chúng dina magani dia nak dia nak layan tu mari pak कुछ கண்ணுக்குள்ள அசைக்க முடியாத ஆலம் மாதிரி இருந்தது தன்னம்பிக்கை அது விழுந்துடுச்சு நான் செய்யறது நல்லதோ கெட்டதோ எனக்கு பக்கத்துலயே இருந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தது அந்த கடவுள் அது விழுந்துடுச்சு ஏமா மறுபடி என் அனாதையா விட்டுட்டு போயிட்டியே நீ இல்லாம நான் எப்படி வாழ்வேன் நீ இந்த உலகமே எனக்கு சூன்யமா போயிடுமே வேறியம்மா நீ இல்லைன்னா நான் கோழையாயிடுவேரிய என் மேரியம்மா என்ன கண்ணுக்குள்ளையே வச்சு காப்பாத்துனே இப்ப நான் உன்ன மண்ணுக்குள்ள வச்சு எப்படி பதப்பேன் வேறியம்மா हा <laughs> மேரி மம்மி காருக்கு குறுக்க விழுந்து அடிபட்டு செத்து போச்சு இல்ல அந்த காருக்கு சொந்தக்காரன் பேரு சத்யநாத் பாவம் பெரிய பணக்காரர் நடந்து நடந்து போச்சு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் இதை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சேர்த்துட்டு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாரு வாங்கிட்டு வந்திருக்கு மம்மிய யாரு தெரியும் இல்ல என்னுடைய தெய்வம் எவனோ பெத்து போட்ட என்னை எடுத்து வளர்த்து தன்னுடைய வாழ்க்கையே அவளுடைய உயிருக்கு பத்தாயிரம் ரூபாய் விலையா இதெல்லாம் உனக்கு தெரியாதா தெரிஞ்சிருந்து ஏன் வாங்கிக்கிட்டு வந்தே கொண்டு போய் அவ மூஞ்சில விட்டேறி இந்த பணத்தை வாங்கிக்கிட்டா எங்க மம்மி திரும்பி வந்துடுவாளா இந்த பணத்தை திருப்பி கொடுத்தா மட்டும் செத்து போன மாரி மம்மி திரும்பி வந்துட போறாங்களா இப்படிதான் போதை பொருள் கலத்துறோம் வந்தப்ப உதவி பண்ண முடியாது பிசினஸ் பண்ணாமலா விட்டாங்க யாருக்கு நஷ்டம் நமக்குதான் பிசினஸ் போச்சு இப்போ அப்படிதான் அந்த பணத்தை பத்தி சொல்றீங்க முத்து கிருஷ்ணா யாவுக்கே அட்வைஸ் பண்றியா இது என்னுடைய பர்சனல் மேட்டர் இதை எப்படி டீல் பண்றதுங்கிறது எனக்கு தெரியும் போ டும் پورا அம்பलम ആയിடுச்சு இனிமே உன் கூட பார்க்குறா இருந்த என் மானம் மரியாதை எல்லாமே പോய்டும் பொன்னி சார் நான் ஆடிட்டர் சொல்லுங்க நம்ம கம்பெனில இன்கம் டாக்ஸ் ரைடு நடக்குதுங்க நீடா பல லட்சம் பிரமாண दस्तावेजोंலயும் பத்த லட்ச ரூபாய் ரொக்கமும் பريمத பண்ணிட்டாங்க கம்பெல்ல ரைடு நடத்திட்டான் உக்கார் சாவாசமா பேசலாம் ஆவாஸ்மா பேசறதுக்காக நான் ഒന്നും வரல

இது மாதிரி லட்சம் பிரச்சனை சமாளிக்கலாம் நீங்க தீனதயாழை போய் பாருங்க யாரு அந்த தீனதயாளு இந்த ஊருக்கே காட் பாரு சுசு சுசுலா எப்படி சார் உங்ககிட்ட கிடைச்சுச்சு இது மாதிரி என் கைவசம் ஏராளமா இருக்கு சத்தியநாதேங்கிறது நீதானு போட்டு பாத்துக்கிட்டேன் வந்த விஷயம் வந்த விஷயத்தை விட இந்த விஷயம் பெரிய வில்லகமா இருக்கே சார் கவலைப்படாத சொல்லு சார் எனக்கு ஏகப்பட்ட பிராப்ளம் சார் எதிர்பாராத விதமா ஒரு கிளை மேல காரை ஏத்திட்டேன் சார் அதுக்கு ஏதாவது அஞ்சு பத்து கொடுத்து சமாளிக்கலாம் முடியல சார் அதுக்கு நீங்க தான் ஒரு வழி பண்ணணும் வழி பண்ணிடுவோம் எவ்ளோ செஞ்ச சூழ்ச்சி என் பாட்னர் திடீர்னு பார்த்த புரியலா சார் அவன தொலைச்சு கட்டினாதான் சார் எனக்கு நிம்மதி தொலைச்சு கட்டிடுவோம் இன்கம் டாக்ஸ் ரைடு வேற யாரும் வேண்டாதவங்க தூண்டி விட்டு இருக்காங்க அவங்கள ஆள வச்சு தீத்து கட்டிடணும் அடடே உனக்கு ஏகப்பட்ட வில்லங்கு இருக்கும் போல இருக்கே கவலைப்படாத சத்யநாதா நானே நேர தலையிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுறேன் நீ போ வரங்க